விரக்தியில் annamalai, தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா கட்சியின் அடுத்த மாநில தலைவர் யார்?
இப்படி தாங்க காலையில உருட்ட தொடங்குவாங்க, விடிய விடிய உருட்டிட்டு இருக்காங்க. annamalai அவர்கள் பதவி விலக போறாரு, annamalai அவர்கள் கடும் விரக்தியில் இருக்காரு, அமித்ஷா அவர்கள் கடும் கோபத்தில் இருக்காரு அப்படின்னு என்னமோ அமித்ஷா அவர்களோட வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி, அமித்ஷா அவர்களோட உதவியாளர் மாதிரி இவங்க எல்லாம் பார்த்தது மாதிரியே உருட்டிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த திமுக காரங்க இருக்காங்களே, இந்த வாடகை வாயன் சீப்பு செந்தில் மாதிரி ஆட்கள்லாம் துள்ளி குதிக்கிறாங்க. ஐயையோ செம ஜாலியா இருக்கும், annamalai அவர்கள் பதவி விட்டு போனா நாங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், அங்கே கேட்கறதுக்கு ஆளே இல்லையே அப்படின்னு பயங்கரமா துள்ளி குதிச்சுட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியங்க. ஏன்னா ஒரு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியை நோட்டா கட்சி, சே பாரதிய ஜனதா கட்சியெல்லாம் பொருட்டே கிடையாதுப்பா, அவங்கள பற்றிலாம் பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க குரூப்பு இன்னைக்கு வந்து annamalai annamalai அப்படின்னு விடிய விடிய ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில இது ஒரு வழக்கமான ஒரு நடைமுறை தான். திமுக காரங்களை மாதிரி இப்போ நம்ம வந்து இவங்களுக்கு உதய்க்கு கழுவி விட்டுட்டு இருக்கோம், அடுத்து அவருடைய பையன் இன்பாவுக்கு கழுவி விடுவோம், அப்படியெல்லாம் இங்கே பாரதிய ஜனதா கட்சியில நடைமுறை கிடையாது. 3 வருடம் தலைவராக இருப்பாங்க, அடுத்து அவங்க வேற பதவிக்கு போகலாம், கட்சி என்ன சொல்லுதோ அந்த விஷயத்தை கேட்டு பணி செஞ்சுட்டே இருப்பாங்க. திமுக மாதிரி பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. இது மாதிரி நிறைய வழக்கம் போல எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் annamalai அவர்களுடைய பதவி வந்து அந்த பதவியிலிருந்து அவர் விலக போறாரு, இல்லை வேற பதவி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்த உடனே ஒட்டுமொத்த தமிழகம் மிகப்பெரிய பரபரப்பாக காண முடிஞ்சுது. திமுக காரன் ஒரு சில அடிச்சு விட்டுட்டு இருக்கான், கொண்டாடிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளர்கள், நாங்கள் வந்து annamalai அவர்களுக்காக தான் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிச்சோம், அவரை பார்த்து தான் பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு பிடிச்சது, அதனால annamalai அவர்களை மாத்தினா நாங்கள் வந்து நோட்டாவுக்கு ஓட்டு போடுவோம், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு நிறைய பேர் ஒரு பக்கம் கிளம்பியிருக்காங்க. நிறைய இளைஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா annamalai அவர்களுடைய அதிரடி தமிழகத்துக்கு தேவை, ஏன்னா annamalai அவர்களை போல புள்ளி விவரத்தோட திமுகவை எதிர்த்து வந்து ஃபைட் பண்ணக்கூடிய ஆள் இதுவரைக்கும் கிடையாது, அதனால அவர் தான் தலைவராக தொடரணும் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினராக இல்லாதவங்க கூட annamalai அவர்கள் தமிழகத்துக்கு தேவை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு annamalai அவர்களுடைய முக்கியத்துவமும் பாரதிய ஜனதா கட்சியோட முக்கியத்துவமும் மிகப்பெரிய அளவில் தமிழகத்துக்கு வேண்டிய ஒன்றா மாறி இருக்கு. இதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் தான். கடந்த காலகட்டங்களில் திமுகவை எதிர்த்து ஃபைட் பண்ணது யாரு, திமுகவை எதிர்த்து அதிக போராட்டங்கள் நடத்தினது யாரு அப்படின்னு நம்ம வந்து லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா full and full annamalai BJP, annamalai BJP அப்படின்னா தொடர்ந்து இருக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் சமூகத்தின் மத்தியில் தெரிஞ்சோ தெரியாமையோ நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ annamalai அவர்கள் மிகப்பெரிய அளவில் annamalai அப்படிங்கிற ஒரு தலைவனோட பிம்பம் இருக்கு பாருங்க, மிகப்பெரிய அளவில் ஊடுருவி இருக்கு தமிழக மக்கள் மத்தியில. அதனாலதான் மிகப்பெரிய அளவில் அண்ணாமலை அவர்களை வந்து விலக்க போறாங்க, அண்ணாமலை அவர்கள் பதவியை விட்டு விலக போறாரா அப்படின்னு இந்த அளவுக்கு கொதிப்பு நிலையை காண முடியுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை மேலிடம், பாரதிய ஜனதா கட்சியோட மேலிடம் இருக்குல்ல, அவங்க வந்து விலக்கணும் அப்படின்னு எந்த முடிவையும் இதுவரைக்கும் எடுக்கவில்லை. ஆனா அண்ணாமலை அவர்கள் நான் வந்து இப்போ அதிமுகவோட கூட்டணி வருது, இந்த மாதிரி விவகாரம் இருக்கையில நான் வந்து பதவியில் இருந்தால் சரியா இருக்காது, அதனால நான் வந்து பதவியை விட்டு விலகுறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தான் சொல்லி இருப்பதாக தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. எது எப்படியோ மத்திய தலைமை என்ன முடிவு எடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவும் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நிறைய தலைவர்கள் வந்து என்ன பதிவு போடுறாங்க அப்படின்னா, மலை அப்படின்னாலே ஏற்றம் தானே அப்படின்னு பதிவுகள்லாம் போடுறாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு இதை விட மிக பவரான பதவி கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. எது எப்படியோ சுத்தி முத்தி எல்லாத்தையும் பார்க்கல அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கவர் பண்ற மாதிரி தான் இருக்கும். அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவியை விட்டு விலகினா கூட திமுகவை செத செதன்னு செதச்சிக்கிட்டு தான் இருப்பாரு. திமுகவை ஓங்கி அடிக்கக்கூடிய வல்லமை அண்ணாமலை அவர்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிறத தேசிய தலைமையும் புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே நம்பலாம். ஏன்னா நான் என்னால் நிறைய நிறைய வாட்டி ஒரு சில விஷயங்களை வந்து யோசிச்சிருக்கேன். நாடாளுமன்றத்தில் திமுக அவங்க இஷ்ட போக்க அடிச்சு விடுவாங்க, பொய்களாம் அடிச்சு விடுவாங்க. அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தக்க பதிலடி, சரியான பதிலடியை கொடுப்பாங்க. அப்போ இவங்கெல்லாம் எப்படி உருட்டுவாங்கன்னா, அது பிராமண துமுறு, அவங்க வந்து பிராமணர் அப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு திசை திருப்பி விடுவாங்க. அந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் இருந்தா, அண்ணாமலை அவர்கள் ஒரு மினிஸ்டரா திமுக காரவங்களுக்கு பதிலடி கொடுத்தா ஒரு இந்த தமிழ்நாட்டில இருந்து போனாங்கல்ல 40 பேர்ல ஒருத்தன் கூட அண்ணாமலை அவர்கள் எதிர்பக்கம் நின்று எந்த விஷயத்தையும் பேச மாட்டாங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பின்னி பெடல் எடுப்பாரு. அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை அவர்கள் பார்லிமெண்ட்ல பதிலடி கொடுத்தாருன்னா அது ரெக்கார்ட்ல வரும், திமுக காரவங்களெல்லாம் நார் அடிச்சு விடுவாரு. அந்த விஷயம் கூட நடக்கலாம். அதனால பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க தொண்டர்கள் எந்த விஷயத்தையும் நினைச்சும் குழம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவும் பாத்தீங்கன்னா இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் அண்ணாமலை அவர்கள் மீது எந்த அளவுக்கு வன்மத்தோட இருக்காங்க, அண்ணாமலை அவர்களை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுல இங்க இருக்கின்ற மீடியாக்கள் திமுகவோட சேர்ந்து எந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு புகைப்படம் தான் சான்று. இதை நல்லா பாருங்களேன். ஒரே வந்து செய்தி நியூஸ் தான், அதுல அண்ணாமலை நீக்கம் அப்படின்னு செய்தியை போட்டுட்டு கீழே தமிழக தலைவர் காங்கிரஸ் தலைவர் மாற்றம் அப்படின்னு செய்தியை போட்டிருக்கான். அப்ப எந்த அளவுக்கு இவனுங்க வன்மத்தோட இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. எது எப்படியோ அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு லீடர்ஷிப்பை, அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு தலைவரை தமிழகம் இழக்க தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வுகளை எல்லாம் வச்சு பார்க்கல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது மத்திய தலைமைக்கும் தெரியும். அதனால சரியான முடிவை சரியான நேரத்தில் தெளிவா எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் அடேங்க அப்பா அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காரு. என்ன தீர்மானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கச்சத்தீவை மீட்டு கொடுக்க வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு போறார்ல, அவர் வந்து இலங்கை அதிபர்கிட்ட பேசி கச்சத்தீவை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு பயங்கரமா கச்சத்தீவு மேல ஒரு கரிசனத்தோட உருட்டி இருக்காப்ல. இதுக்கு தமிழக மக்கள் என்ன தெரியுமா பதிலடி கொடுக்குறாங்க? எப்பா, கச்சத்தீவை யார் இலங்கைக்கு தாரை வார்த்தது? உங்க அப்பாவும் காங்கிரஸும் ஒன்னா சேர்ந்து தாரை வார்த்தீங்க. சரி, தாரை வார்த்தது இருக்கட்டும், நீங்க இப்ப தீர்மானம் போடுறீங்களே, இதே தீர்மானத்தை நீங்க திமுகவும் காங்கிரஸும் ஒன்னா கூட்டணியில் இருந்தீங்களே, அப்படியே ஒன்னா ஒட்டி உறவாடிட்டு இருந்தீங்களே, மத்திய அமைச்சர்லாம் பெற்றுக்கிட்டு இருந்தீங்களே, அப்ப என்னையா எதுக்கே நீங்க வந்து அப்ப இந்த தீர்மானத்தை கொண்டு வரல அப்படின்னு மக்கள் சவுக்கடி கேள்வியை கேட்டுட்டு வராங்க. எனக்கு தெரிஞ்ச முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு ஏன் தெரியுமா அந்த தீர்மானத்தை போட்டிருக்காப்ல? ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த கச்சத்தீவை தமிழர்களுக்காக, தமிழக மக்களுக்காக எப்படியாவது மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு பயங்கரமான முயற்சிகளை எடுத்துட்டு வராங்க. அந்த முயற்சி இப்ப கை கூடுற லெவல்ல இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படியும் தமிழர்கள் நலன் சார்ந்து அங்க போய் பேசுவாரு. சரி, நம்ம அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டிக்கர்லாம் ஒன்று தயார் பண்ணி வச்சிருந்தோம்னா, நான் சொல்லி தான் தமிழக சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றியதை பார்த்து தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயந்துட்டு உடனடியாக அங்கே போய் கச்சத்தீவை பத்தி பேசினாரா அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக தான் இந்த கேவலமான வேலையை பார்க்குறாங்க. இந்த வேலையை, இவங்களோட நாடகத்தை அண்ணாமலை அவர்கள் சுக்கு நூறா உடச்சு தள்ளி இருக்காரு. அதாவது அண்ணாமலை அவர்கள் விலக போறாரு, பதவி விலக போறாரு அப்படின்னு இந்த திமுக ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த தீர்மானத்தை சல்லி சல்லியா நொறுக்கியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய அமைச்சரவையில் பங்கு வகித்த போது கச்சத்தீவை மீட்க திமுக என்ன நடவடிக்கை எடுத்தது? கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்க முழு சம்மதம் தெரிவித்து தமிழக மீனவர்களுக்கு துரோகம் செய்தது திமுக, கருணாநிதி துரோகம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. தேர்தல் நேரத்தில் மட்டும் கச்சத்தீவை மீட்போம் என்று கபட நாடகம் ஆடுகிறார் ஸ்டாலின். கச்சத்தீவை தாரை வார்த்த திமுக காங்கிரஸ் கூட்டணியை தமிழக மக்கள் நம்ப போவதில்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் செம சாத்து சாத்திருக்காரு. இந்த கச்சத்தீவு விவகாரத்துல இந்த காங்கிரஸ் கட்சியோட தலைவர் பேட்ட ரவுடி செல்வ பெருந்தகை, அந்த செல்வ பெருந்தகை அடேங்க அப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்ல, கேளுங்களேன்.
கட்சி எதுக்கு இலங்கைகிட்ட கொடுத்தீங்க?
அதான் சொல்றேன், ராஜதந்திரம்னு சொல்றேன் நான். இது புரியாது.
இல்ல.
கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு கொடுத்தது ராஜதந்திரமா, ராஜதந்திரமா? யோ, இப்படி ராஜதந்திரம் அப்படின்னு பேசுறவங்க இப்போ வந்து கச்சத்தீவை வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. என்னையா இது ராஜதந்திரம் அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டிட்டு இப்போ என்ன சொல்றாங்கன்னா, கச்சத்தீவை மீட்கிறதுக்கு இப்போ வந்து மக்கள்கிட்ட வந்து வலுவான கோரிக்கை இருக்கு, அதனால நாங்க என்ன பண்றோம், நாங்க வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு இந்த செல்வ பெருந்தகை பேட்ட ரவுடி சொல்லியிருக்கு. அது மட்டும் கிடையாது, நல்லா கவனிச்சவங்க தமிழக மக்களை என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத, வெறும் 272 ஏக்கர் நீர் இல்லாத அந்த வானம் பார்த்த பூமியை கொடுத்து விட்டு பல லட்சம் ஏக்கர் நிலத்தை இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுத்தவர் இந்திரா காந்தி அப்படின்னு மனசாட்சியே இல்லாம உருட்டுறாங்க. இந்த கச்சத்தீவுனால தமிழக மீனவர்களுக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய தேசத்துக்கே எந்த அளவுக்கு அச்சம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த செல்வ பெருந்தகைக்கு, இந்த பேட்ட ரவுடிக்கு யாராவது எடுத்து சொல்லுங்களேன். ஏன்னா கேவலமான விஷயங்களை இவங்களுடைய சுயநலத்துக்கு இவங்க தொடர்ந்து பேசிட்டு வராங்க. எது எப்படியோ திமுக இந்த கச்சத்தீவு விவகாரத்தை பேச தொடங்கினதும் மக்கள் பழைய வரலாறுகள் எல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு வராங்க. அதுவும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சட்டப்பேரவையில திமுகவை போட்டு துவத்தவன் தோத்தெடுத்தாங்கல்ல இந்த கச்சத்தீவு விவகாரத்துல, அந்த வீடியோ அன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு, அதையும் பாருங்களேன்.
இந்த கேள்வியை கேட்பதற்கு திமுக உறுப்பினர்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. திமுக ஆட்சியில் இருந்த போதுதான், திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதுதான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. 1974லும் 1976லும் அப்போதைய மத்திய அரசு இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்ட போது அவர்களுடைய தலைவர் அன்றைய முதல்வர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அதை தடுப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா? அதை எதிர்த்து ஏதாவது போராட்டம் நடத்தினாரா? ஒன்றுமே இல்லையே. இன்றைக்கு இவ்வளவு பேசுகின்ற திமுக உறுப்பினர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அன்றைக்கு கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட போது ஏன் பேசாமல் இருந்தார்கள்? அன்றைய திமுக முதல்வர் ஏன் மௌனம் சாதித்தார்? ஏன் அதை கொடுக்க அனுமதித்தார்?
இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தும் எப்படி திமுக காரங்களால இப்படி பச்சை பொய்ய சொல்ல முடியுது? இவ்வளோ ஆதாரங்கள், இவ்வளோ வீடியோ ஆதாரங்கள், அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கத்தில் இவங்க ஆதரிச்ச டாக்குமெண்ட்டுகள் எல்லாமே இருக்கு. மத்திய அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் அதை வேற வெளியிட்டிருக்காரு. இவ்வளோ ஆதாரங்கள் இருந்தும் மக்களை குழப்புறதுக்காக மனசாட்சியே இல்லாம எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க பாத்தீங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் சேர் திருமா இருக்காப்புல திமுகவோட அடிவரடி, அந்த அடிவரடியை பத்தி ஒரு வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்கு, அதை பாருங்களேன்.
திமுக காரரானே ஊடகவியலாளர் முன்னால குனிஞ்சு பேசணுமா? அப்போ ஏன் இப்படி பேசுனாக்கா அவர் வந்து என்ன பார்த்து திமுக காரன் கை நீட்டுறாரு. என்ன இப்ப என்ன பேசுறீங்க? திமுக காரன் சொன்னீங்களா இல்லையா? நீங்க திமுக காரன் சொன்னீங்களா இல்லையா? நீங்க என்ன ஆவேசம் வந்தாங்க?
இந்த வீரெல்லாம் வந்து இங்க வச்சுக்கிறீங்க. இந்த வீரெல்லாம் மத்த இடத்துல காட்டுங்க.
ஆவேசம் என்னது? என்ன இதுல என்ன ஆவேசம்?
என்ன ஆவேசம்?
திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்?
ஏதாவது முறத்தவரி பேசினாரா?
அதாவது செய்தியாளர் ஒரு விஷயத்தை கேட்கிறாரு, என்ன நீங்க திமுக காரங்க மாதிரியே பேசுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே திருமாவளவனுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன என்ன திமுக காரன்னு சொல்றீங்க, திமுக காரன்னு சொல்றீங்க அப்படின்னு பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி அப்படியே பொங்கி எழுந்து பொங்கி எழுந்து பயங்கரமா பேசினாப்ல. இந்த பேச்சை கேட்ட உடனே நான் கூட நினைச்சேன், என்னடா அது இந்த சிறுத்தை குட்டிகள் திருந்திட்டாங்களா, திமுகவுக்கு அடிமையா இருந்தாங்களா, திடீர்னு என்ன அப்படி உணர்வு வந்துருச்சான்னு நினைச்சேன். ஆனா பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா மட்டமான ஒரு பேச்சை, இதை விட திமுகவில் இருக்கிற கொத்தடிமை கூட அது மாதிரி பேச மாட்டான், அப்படி பேசியிருக்காப்புல. அதையும் பாருங்களேன்.
என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுக, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம் ஆகிய இரட்டை குழல் துப்பாக்கியோடு மூன்றாவது குழலாக இருக்கும். தொடர்ந்து இந்த களத்தில் உங்களோடு நாங்கள் சனாதன சக்திகளுக்கு எதிராக முழங்குவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுக்கெல்லாம் எதுக்கியா நீ வந்து சிறுத்தை கிருத்தை அப்படின்னு தனி கட்சி நடத்துற? பேசாம திமுகவோட இணைச்சு விட்டு இன்பாவுக்கு கழுவி விடுற வேலையை பார்க்கலாம். அப்படி கழுவி விட்டா கூட ஏதாவது பதவி கிடைக்கும். அப்படி முதலமைச்சர்லாம் கிடைக்காது, ஏதாவது கீழ்மட்டத்தில் ஏதாவது பதவி கிடைக்கும், காசு சம்பாதிக்கலாம், ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த திருமாவளவன் போன்ற ஆட்கள்லாம் சமூகத்துக்கே மிகப்பெரிய டேஞ்சருங்க. மக்களை, அதாவது மக்களை ஏமாத்துறதோட மட்டும் இல்லாம அவங்கள நம்பி நிற்கிறாங்க பாருங்க அந்த விடுதலை சிறுத்தை தொண்டர்கள், அவங்களையும் பச்சையை ஏமாத்திட்டு இருக்காப்ல. நான் வந்து பட்டியலின மக்களுக்கு நாக தான் நான் இருக்கேன், நான் அவங்களுக்காக தான் பேசுறேன் அப்படின்னு பயங்கரமா நாடகத்தை போடுவாப்ல. ஆனா அந்த திமுக ஆட்சியில ஏகப்பட்ட அநீதிகள் பட்டியலின மக்களுக்கு நடந்திருக்கு. எதை பத்தியும் இந்த திருமாவளவனுக்கு எந்தவித அக்கறையும் கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த 2G Tihar ராசா அடேங்க அப்பா அப்படிங்கிற ஒரு அறிக்கையை பேசியிருக்காப்ல, பாருங்களேன்.
சாமி கும்பிடுங்க. உங்களோட தாயாருக்கும் அப்பாவும் விபூதி வச்சுங்க, எல்லாம் குடிச்சிட்டு சாப்பிட்டு வச்சுருங்க. திமுக வேட்டியை கட்ட உட்பட அரசியல் முடியும். கொள்கை இல்லாமல் போனால் அந்த அரசியல் கட்சி அழிந்துவிடும். அதை நோக்கி நடந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான்.
இதுக்கும் இந்த மானங்கட்ட கொத்தடி மேல் கை தட்டுறாங்க பாருங்களேன். அதாவது திமுக வேட்டி கட்டணும்னு நீங்க பொட்டு வச்சாலும் நூலு கட்டினாலும் அழைச்சிருங்க, அதை பார்க்கையில உங்களுக்கும் சங்கிகளுக்கும் வித்தியாசமே தெரியல அப்படிங்கிற மாதிரி இந்த 2G Tihar ராசா பேசியிருக்காப்ல. நான் என்ன கேட்குறேன்னா, இதே மேடையில் பக்கத்தில் சிறுபான்மையர்களை வச்சுக்கிட்டு நீங்க வந்து கழுத்துல வந்து சிலுவை மாட்டியிருந்தாலும் சரி, நீங்க வந்து தலையில குள்ளா மாட்டியிருந்தாலும் சரி, திமுக வேட்டி கட்டிட்டீங்கன்னா அதெல்லாம் உருவி எறிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு இந்த 2G ராசா பேசுவாப்லையா? என்னையா இது? ஹிந்து மதத்தை அவமானப்படுத்துற மாதிரி, ஹிந்துக்களை கொச்சப்படுத்துற மாதிரி தொடர்ந்து இந்த திமுக காரங்க தொடர்ந்து பேசிட்டு வராங்க. ஆனா அதுக்கும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நான் வந்து சபரிமலைக்கு எவ்வளவு நாள் தெரியுமா மாலை போட்டு போயிருக்கேன், நான் முருகப்பெருமானோட ஆலயத்துக்கு எவ்வளவு தெரியுமா ஆளு தெரியுமா போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சூடு சொர்ணயிட்டு இருக்காங்க பாருங்க திமுக காரங்க, அவங்க உட்காந்து கை தட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஹிந்து விரோதிகளை மக்கள் மத்தியில் தொடர்ந்து அம்பலப்படுத்திட்டே இருப்போம். இவனுங்களோட நாடகத்தை வேற இருப்போம். இந்த செய்திகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.